11ஆம் வகுப்பு நெடுவினா இயல் 1. நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை விவரிக்க.
ஃபஸ்ட் என்ன போடுறோம்? குறிப்பு சட்டகம் போடுறோம். அதில் முன்னுரை, பேச்சு மொழி, நேரடி மொழி, எழுத்து மொழி, முடிவுரை. இதில் முன்னுரையில் என்ன எழுதுகிறோம் அப்படின்னா, பேச்சு மொழி எழுத்து மொழி பற்றி கீழே காண்போம் அப்படின்னு போட்டாச்சு. அடுத்து என்ன போடுறோம்? பேச்சு மொழி. அதில் திரவ நிலையில் நெகிழ்வு தன்மையோடு கூடியது பேச்சு மொழி. அதுவே எழுத்து மொழி ஆகிற போது உறைந்து போன பனிக்கட்டி போன்ற திடநிலைக்கு ஆகிவிடுகின்றது. அடுத்த பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா, எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கிறது. அடுத்த பாயிண்ட்டு, இலக்கிய வழக்கை கைவிட்டு பேச்சு மொழிக்கு திரும்பியவுடன் கவிதை மொழி அதிக வெளிப்பாட்டு சக்தி கொண்டதாக மாறிவிடுகிறது. அடுத்த பாயிண்ட்டு, எழுத்து மொழியில் பேச்சை கேட்க எதிராளி கிடையாது, ஆனால் பேச்சு மொழியில் எதிர் நின்று கேட்போர் உண்டு. அடுத்த பாயிண்ட்டு, தனக்குத்தானே பேசுகிற பேச்சு எழுத்து மொழி எனில் மற்றவர்கள் கேட்க பேசுவது பேச்சு மொழி. அடுத்த பாயிண்ட்டு, எழுத்து என்பது மொழியில் நிலை பெற்றிருப்பது, பேச்சு என்பது மொழியில் நீந்துவது. இப்போ முன்னுரை எப்படி எழுதுகிறோம் அப்படின்னா, பேச்சு மொழி எழுத்து மொழி பற்றி கீழே காண்போம் அப்படிங்கிறத எழுதியாச்சு. அடுத்து என்ன எழுதுகிறோம்? பேச்சு மொழி. பேச்சு மொழி எப்படி இருக்கும்? திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நெகிழ்வு தன்மையோடு கூடியதான் என்னது? பேச்சு மொழி. பேச்சு மொழி எப்படி இருக்கும்? திரவ நிலையில் நெகிழ்வு தன்மையோடு கூடியதான் என்னது? பேச்சு மொழி. அதுவே எழுத்து மொழி ஆகிற போது எப்படி இருக்கும்? உறைந்து போன பனிக்கட்டி போன்ற திடநிலைக்கு ஆகிவிடுகிறது. எப்படி இருக்குமா? பனிக்கட்டி போன்ற இருக்கிறதா எனது எழுத்து மொழி. ரெண்டாவது பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா, எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கிறது. மூணாவது பாயிண்ட்டு, இலக்கிய வழக்கை கைவிட்டு பேச்சு மொழிக்கு திரும்பியவுடன் கவிதை மொழி அதிக வெளிப்பாட்டு சக்தி கொண்டதாக மாறிவிடுகிறது. திருப்பி சொல்லுவோம், இலக்கிய வழக்கை கைவிட்டு பேச்சு மொழிக்கு திரும்பியவுடன் கவிதை மொழி என்ன செய்தான்? அதிக வெளிப்பாட்டு சக்தி கொண்டதாக மாறிவிடுகிறது. அடுத்ததில் என்ன இருக்குது? எழுத்து மொழியில் பேச்சை கேட்க எதிராளி கிடையாது, ஆனால் பேச்சு மொழியில் என்ன இருக்குது? எதிர் நின்று கேட்போர் உண்டு. எழுத்து மொழியில் என்னது? பேச்சை கேட்க எதிராளி கிடையாது, ஆனால் பேச்சு மொழியில் எதிர் நின்று கேட்போர் உண்டு. அதுக்கு அடுத்த பாயிண்டில் தனக்குத்தானே பேசுகிற பேச்சு தான் என்னது? எழுத்து மொழி. தனக்குத்தானே பேசுகிறத நம்ம மட்டும்தான் எழுத முடியும். எழுத்து மொழி எனில் மற்றவர்கள் கேட்க பேசுவது என்னது? பேச்சு மொழி. தனக்குத்தானே பேசுகிற பேச்சு என்னது? எழுத்து மொழி. மற்றவர்கள் கேட்க பேசுவது பேச்சு மொழி. எழுத்து என்பது மொழியில் நிலை பெற்றிருப்பது. எழுத்து என்பது மொழியில் நிலை பெற்றிருப்பது. பேச்சு என்பது மொழியில் நீந்துவது.
அடுத்து தலைப்பு என்ன போடுறோன்னா நேரடி மொழி. நேரடி மொழி எனப்படும் பேச்சு மொழிக்கு எப்போதும் பழமை தட்டுவதில்லை. அது வேற்று மொழியாவதும் இல்லை. அது எப்போதும் புதுமையாகவும் உயிர்ப்புடனும் மாறிக்கொண்டும் இருக்கிறது. அடுத்த பாயிண்டில் பேச்சு மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா கடந்த காலத்தவரா என அறிய உதவுகிறது. அடுத்த பாயிண்ட்டு, பேச்சு மொழியில் அமைகிற கவிதை உடம்பின் உணர்வுள்ள தோல் போல் அமைகிறது. நேரடி மொழியில் என்ன எழுதுகிறோம்? நேரடி மொழி எனப்படும் பேச்சு மொழிக்கு எப்போதும் பழமை தட்டுவதில்லை. நேரடி மொழி அப்படின்னு இருக்கிறதுல என்ன செய்யுது? பேச்சு மொழிக்கு எப்போதும் பழமை தட்டுவது கிடையாது. அது வேற்று மொழியாவதும் இல்லை. அது என்னது? வேற்று மொழியாவதும் இல்லை. அது எப்போதுமே எப்படி இருக்குமா? புதுமையாகவும் உயிர்ப்புடனும் மாறிக்கொண்டும் இருக்கிறது. அது எப்படி இருக்குது? புதுமையாகவும் உயிர்ப்புடனும் மாறிக்கொண்டு இருக்கிறது. அதுக்கடுத்த பாயிண்டில் பேச்சு மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது கடந்த காலத்தவரா அப்படிங்கிறத என்ன செய்ய முடிகிறது? அறிய முடிகிறது. அடுத்த பாயிண்டில் பேச்சு மொழியில் அமைகிற கவிதை எப்படி இருக்கான்? உடம்பின் உணர்வுள்ள தோல் போல் அமைகிறது. பேச்சு மொழியில் அமைகிற கவிதை எப்படி இருக்குது? உடம்பின் உணர்வுள்ள தோல் போல் அமைகிறது. அதுக்கடுத்து என்ன பாயிண்ட் போடுறோம் அப்படின்னா எழுத்து மொழி. எழுத்து மொழியில் கவிதை அமைகிற போது அக்கவிதையின் சொற்கள் கவிதை உணர்வை உணர்ச்சியற்ற ஆடை போல் மூடிவிடுகிறது. ரெண்டாவது பாயிண்டில் எழுத்து மொழியில் இருக்கும் கட்டமைக்கப்பட்ட ஒரு வகை செயற்கைத்தன்மை பேச்சு மொழியில் இருப்பது இல்லை. அடுத்த பாயிண்ட்டு, பேச்சு மொழியில் வெளிப்படும் இயல்பான சொற்கள் வாசகனை விரைந்து சென்று சேர்கின்றன. எழுத்து மொழியில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதுகிறோம்? எழுத்து மொழியில் கவிதை அமைகிற போது அந்த கவிதையின் சொற்கள் எப்படி இருக்கான்? கவிதை உணர்வை உணர்ச்சியற்ற, அந்த கவிதை உணர்வை உணர்ச்சியற்ற ஆடை போல் என்ன செய்து மூடி விடுகிறது. ரெண்டாவதுல எழுத்து மொழியில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைக்கப்பட்ட ஒரு வகை செயற்கைத்தன்மை பேச்சு மொழியில் இருப்பது இல்லை. எழுத்து மொழியில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைக்கப்பட்ட ஒரு வகை செயற்கைத்தன்மை எப்படி இருக்கான்? பேச்சு மொழியில் இருப்பது கிடையாது. அடுத்த பாயிண்டில் பேச்சு மொழியில் வெளிப்படக்கூடிய இயல்பான சொற்கள் வாசகனை என்ன செய்தான்? விரைந்து சென்று சேர்கின்றன. பேச்சு மொழியில் வெளிப்படக்கூடிய இயல்பான சொற்கள் எப்படி இருக்குது? வாசகனை விரைந்து சென்று சேர்க்கின்றன. அடுத்து முடிவுரை. இவ்வாறு நாம் பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் உணர முடிகிறது அப்படின்னு போட்டு என்ன செஞ்சுருவோம்? முடிச்சிருவோம். லாஸ்ட்டாக நம்ம என்ன எழுதுவோம்? பேச்சு மொழி எப்படி இருக்கும்? உடம்பின் மேல் தோல் போன்றது. உடம்பின் மேல் தோல் போன்றது என்னது? பேச்சு மொழி. எழுத்து மொழி எப்படி இருக்கும் அப்படின்னா உணர்ச்சியற்ற ஆடை போன்றது அப்படின்னு போட்டு என்ன செஞ்சிடறோம்? ஒரு பாக்ஸு போட்டு அதை முடிச்சு விட்டுறோம்.
ரெண்டாவது கொஸ்டின் என்ன இருக்குன்னா, நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகளை தொகுத்துரைக்க. அதில் ஃபஸ்ட் என்ன போடுறோம்? குறிப்பு சட்டகம் போடுறோம். முன்னுரை, பாயிரம் விளக்கம், பாயிரங்களின் வகைகள், பொதுப்பாயிரம் வழியாக அறியலாகும் செய்திகள், சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகள், சிறப்பு பாயிரத்தில் கூறப்பட்டுள்ள மேலும் 3 செய்தி, முடிவுரை. இதெல்லாம் என்ன போடுறோம்? குறிப்பு சட்டகத்தில் போட்டுக்கிறோம். இப்போ முன்னுரையில் என்ன எழுதுகிறோம் அப்படின்னா, நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகளை கீழே காண்போம் அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். முன்னுரையில் என்ன எழுதுகிறோம்? கொடுத்த கொஸ்டினை அப்படியே கீழே எழுதிக்கிறோம். எப்படி? நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகளை கீழே காண்போம் அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்து என்ன போடுறோம்? பாயிரம் விளக்கம் அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்த தலைப்பு இதில் என்ன எழுதுகிறோம்னா, நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் வைக்கும் முறை பற்றி பேசுவது தான் என்னது? பாயிரம் ஆகும். பாயிரத்தினுடைய விளக்கத்தில் என்ன எழுதுகிறோம்? நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் வைக்கும் முறைக்கு தான் என்னது? பாயிரம் அப்படின்னு பெயர். நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கக்கூடிய கருத்து வளத்தையும் தொகுத்து என்ன செய்கிறாங்க? நூல் முகப்பில் வைக்கும் முறைக்கு தான் என்னென்னு பேர்? பாயிரம் அப்படின்னு பெயர். அடுத்து பாயிரங்களின் வகைகள். பாயிரங்களின் வகைகள் என்னது? பொது பாயிரம், சிறப்பு பாயிரம் என பாயிரம் இரு வகைப்படும். பாயிரம் எத்தனை வகை? 2. என்னென்னது? பொது பாயிரம், சிறப்பு பாயிரம். ரெண்டாவது பாயிண்டில் எல்லா நூல்களுக்கும் பொதுவான இலக்கணத்தை பேசுவது பொதுப்பாயிரம் எனப்படும். பொதுப்பாயிரம்னா என்ன? எல்லா நூல்களுக்கும் பொதுவான இலக்கணத்தை பேசுவது தான் என்னது? பொதுப்பாயிரம் எனப்படும். அடுத்த பாயிண்டில் ஒரு நூலுக்குரிய நூற்பெயர், ஆக்கியோனின் பெயர் முதலான செய்திகளை கூறுவது சிறப்பு பாயிரம் ஆகும். ஒரு நூலுக்கான நூல் பெயர், ஆக்கியோனின் பெயர், நூல் பெயர், ஆக்கியோனின் பெயர் முதலான செய்திகளை கூறுவது என்னது? சிறப்பு பாயிரம் ஆகும். பொதுப்பாயிரம்னு என்னது? பொதுப்பாயிரம் அப்படின்னா எல்லா நூல்களுக்கும் பொதுவான இலக்கணத்தை பேசுவது பொதுப்பாயிரம். சிறப்பு பாயிரம் எதை சொல்லுது? ஒரு நூலுக்குரிய நூற்பெயர், ஆக்கியோனின் பெயர் முதலான செய்திகளை கூறுவது தான் என்னது? சிறப்பு பாயிரம் ஆகும். அடுத்து கீழே ஒரு பாக்ஸ் போட்டு எழுதுகிறோம். என்ன எழுதுகிறோம்? பாயிரம் பொது சிறப்பு என இருபாற்று. பாயிரம் பொது சிறப்பு என இருபாற்று. அடுத்த தலைப்பில் என்ன இருக்குது? பொதுப்பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகள். இந்த பொதுப்பாயிரத்திலிருந்து நம்ம என்னெல்லாம் செய்தியை அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நூலின் இயல்பு, நூலாசிரியர் இயல்பு, மாணவரின் இயல்பு, கற்பிக்கும் முறை, கற்கும் முறை என்னும் ஐந்தையும் கூறுவது தான் என்னது? பொதுப்பாயிரம் ஆகும். பொதுப்பாயிரத்தில் அறியலாகும் செய்தி என்னது? நூலின் இயல்பு, நூலாசிரியரின் இயல்பு, மாணவரின் இயல்பு, கற்பிக்கும் முறை, கற்கும் முறை. அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சு என்னென்னது? நூலினுடைய இயல்பு இருக்குது, நூலாசிரியரின் இயல்பு, மாணவரின் இயல்பு, கற்பிக்கும் முறை, கற்கும் முறை என்னும் ஐந்தையும் கூறுவது தான் என்னது? பொதுப்பாயிரம் ஆகும். கீழே பாக்ஸில் என்ன எழுதுகிறோம்? ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொதுப்பாயிரம். ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொதுப்பாயிரம். ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொதுப்பாயிரம் அப்படின்னு எழுதி என்ன செய்கிறோம்? அதை நல்லா பாக்ஸ் போட்டு காமிக்கிறோம். அடுத்து என்ன இருக்குது அப்படின்னா, சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகள். சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகள் என்ன இருக்குது? ஒரு 8 இருக்குது. அது என்னென்னது? நூலாசிரியர் பெயர், நூல் பின்பற்றிய வழி, நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு, நூலின் பெயர், தொகை, வகை, விரி என்பவற்றுள் இன்னதில் இயற்றப்பட்டது என்னும் யாப்பு, அடுத்து நூலில் குறிப்பிடப்படக்கூடிய கருத்து, அடுத்து நூலை கேட்போர், அதுக்கடுத்து நூலை கற்பதனால் பெறுகின்ற பயன் ஆகிய 8 செய்திகளையும் செம்மையாக தெரிவிப்பது என்னது? சிறப்பு பாயிரம். சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்தி என்னென்ன? 8 இருக்குது. அந்த 8 என்னது? நூலாசிரியர் பெயர், நூல் பின்பற்றக்கூடிய வழி, மூணாவது நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு, நாலாவது நூலின் பெயர், அஞ்சாவது தொகை, வகை, விரி என்பவற்றுள் இன்னதில் இயற்றப்பட்டது என்னும் யாப்பு, ஐந்தாவது என்னது? தொகை, வகை, விரி என்பவற்றுள் இன்னதில் இயற்றப்பட்டது என்னும் யாப்பு, ஆறாவது என்னது? நூலில் குறிப்பிடப்படும் கருத்து, அந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கூடிய கருத்து, ஏழாவது என்னது? நூலை கேட்போர், அதாவது மாணவர், நூலை கேட்போர் மாணவர், எட்டாவது என்னது? நூலை கற்பதனால் பெறுகின்ற பயன், நூலை கற்பதனால் பெறுகின்ற பயன் ஆகிய 8 செய்திகளையும் செம்மையாக தெரிவிப்பது எது? சிறப்பு பாயிரம். சிறப்பு பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்தி என்னது? நூலாசிரியர் பெயர் இருக்குது, நூல் பின்பற்றிய வழி இருக்குது, நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு எந்த எந்த இடத்துல பண்ணுறாங்க அப்படின்றது, நூலினுடைய பெயர், அதுக்கடுத்து தொகை, வகை, விரி என்பவற்றில் இன்னதில் இயற்றப்பட்டது அப்படிங்கிற யாப்பு, நூல் குறிப்பிடப்படக்கூடிய கருத்து, நூலை கேட்போர், நூலை கற்பதனால் பெறுகின்ற பயன் ஆகிய 8 செய்திகளையும் சிறப்பு பாயிரம் தெரிவிக்கிறது.
அதில் லாஸ்ட்டாக என்ன எழுத போகிறோம்? என் பொருளும் என்னென்ன என்னது அந்த 8 செய்திகளையும். என் பொருளும் வாய்ப்பை கேட்டல் பாயிரத்து இயல்பே. என் பொருளும் வாய்ப்பை கேட்டல் பாயிரத்து இயல்பே. என் பொருளும் வாய்ப்பை கேட்டல் பாயிரத்து இயல்பே. அடுத்து பாயிரத்தில் கூறப்பட்டுள்ள மேலும் 3 செய்திகள் என்னென்ன? பாயிரத்தில் கூறப்பட்ட 3 செய்தி என்னென்ன? நூல் இயற்றப்பட்ட காலம், அரங்கேற்றப்பட்ட அவைக்களம், நூல் இயற்றப்பட்டதற்கான காரணம் ஆகிய இம்மூன்று தான் என்னது? சிறப்பு பாயிரத்தோடு இணைத்து கூறப்படும் செய்திகள் ஆகும். சிறப்பு பாயிரத்தில் கூறப்படும் 3 செய்தி என்னது? நூல் இயற்றப்பட்ட காலம் ஒன்று இருக்குது, அதனுடைய அவைக்களம், நூல் இயற்றப்பட்டதற்கான காரணம். என்னென்ன இருக்குது? நூல் இயற்றப்பட்ட காலம், அரங்கேற்றப்பட்ட அவைக்களம், நூல் இயற்றப்பட்டதற்கான காரணம் ஆகிய இம்மூன்றையும் சிறப்பு பாயிரத்தோடு இணைத்து கூறப்படும் கூடிய செய்திகள் ஆகும். அதுக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது. என்ன இருக்குது? மூவகை ஏற்றி மொழிநரும் உளரே. மூவகை ஏற்றி மொழிநரும் உளரே. மூவகை ஏற்றி மொழிநரும் உளரே. அதுக்கடுத்து முடிவுரையில் என்ன போடுவோம்? இவை பொதுப்பாயிரம் மற்றும் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறிந்து கொண்ட செய்திகளாகும். இவையே பொதுப்பாயிரம் மற்றும் சிறப்பு பாயிரம் வாயிலாக அறிந்து கொண்ட செய்திகளாகும். இவெல்லாம் என்ன நம்மளா எழுதிக்கிறலாம்.
மூணாவது கொஸ்டின், தமிழர் வாழ்வோடும் புலம்பெயர் நிகழ்வுகளோடும் ஆ. முத்துலிங்கத்தின் திணை பாகுபாடு எவ்வாறு இணைக்கப்படுகிறது? அதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா முதல்ல குறிப்பு சட்டகம் போடுவோம். குறிப்பு சட்டகத்தில் என்ன எழுதுகிறோம்? முன்னுரை, இலங்கையில் வாழ்ந்த வாழ்வு, உயிர் வாழும் திறமை, புலம்பெயர் இலக்கியம், உலக அரங்கில் தமிழ், பணியும் பணி சார்ந்த நிலமும், முடிவுரை. முன்னுரை, இலங்கையில் வாழ்ந்த வாழ்வு, உயிர் வாழும் திறமை, புலம்பெயர் இலக்கியம், உலக அரங்கில் தமிழ், பணியும் பணி சார்ந்த நிலமும், முடிவுரை. முன்னுரையில் என்ன எழுதுகிறோம் அப்படின்னா, தங்களுடைய தாய் நாட்டிலிருந்து அகதிகளாக வெளியேறியவர்களுக்கும் வெளியேற்றப்பட்டவர்களுக்கும் எதிர்கொள்ளும் அவலங்களை ஆறாம் திணை வாயிலாக ஆறாம் வடுவாக பதிவு செய்கிறார். யார்? ஆ. முத்துலிங்கம். தங்களுடைய தாய் நாட்டிலிருந்து அகதிகளாக வெளியேறியவர்களுக்கும் வெளியேற்றப்பட்டவர்களுக்கும் எதிர்கொள்ளும் அவலங்களை எது காமிக்குது? ஆறாம் திணை வாயிலாக ஆறாம் வடுவாக பதிவு செய்கிறார். யார் அப்படின்னா ஆ. முத்துலிங்கம். அடுத்து இலங்கையில் வாழ்ந்த வாழ்வு. ஆசிரியர் அப்போது இலங்கையின் மவுண்ட் லவுனியா அப்படிங்கிற இடத்துல வாடகை வீட்டில் தங்கியிருக்கிறாரு. ஆசிரியர் அப்போது இலங்கையில் என்ன செய்கிறாரு? மவுண்ட் லவினியா அப்படிங்கிற இடத்துல, எந்த வீட்டில்? வாடகை வீட்டில் தங்கியிருக்காரு. 1958ஆம் ஆண்டு ஏற்பட்ட கலவரத்தில் இருந்து அவரை அவருடைய வீட்டு உரிமையாளர் பிரீஸ் காப்பாற்றுறாரு. அவர் ஒரு சிங்களர். யார்? வீட்டுக்கு உரிமையாளர் ஒரு சிங்களர். அவருடைய பெயர் என்னது? பிரீஸ் அப்படிங்கிறவர்.
ரெண்டாவதுல என்ன எழுதுகிறோம் அப்படின்னா, அகதிகள் முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்ட போது ராபின்சன் குரூசோ என்ற ஒரே ஒரு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அகதிகள் முகாமுக்கு அழைத்து செல்லப்படும் போது ஆசிரியர் என்ன செய்கிறாரு? ராபின்சன் குரூசோ அப்படிங்கிற ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும்தான் என்ன செய்கிறாரு? கையில் எடுத்துக்கிட்டு போகிறாரு. முகாமில் ஒரு தொண்டு நிறுவனம் வழங்கிய மேல் சட்டை மட்டும்தான் அவருக்கு கிடச்சிச்சு. முகாமில் ஒரு தொண்டு நிறுவனம் வழங்கிய மேல் சட்டை மட்டும்தான் அவருக்கு கிடச்சிச்சு. அதுக்கடுத்து அடுத்த தலைப்பில் அடுத்ததில் என்ன எழுதுகிறோன்னா, 2000 பேருக்கு மேல் தங்கியிருந்த அந்த முகாமில் உணவிற்காக நீண்ட வரிசை நின்றது. 2000 பேர் தங்கியிருந்த அந்த முகாமில் உணவிற்காக நீண்ட வரிசை நின்றுட்டுருக்கு. அவருடைய முறை வருவதற்குள் உணவு என்ன செஞ்சிருச்சான்? தீர்ந்து விட்டது. அப்பொழுது அந்த நாளை நன்றாக ஞாபகம் வை, இதுவே உன் வாழ்நாளில் ஆக கீழேயான தருணம், இனிமேல் இப்படி ஒரு கணம் உன் வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்கொள் என அவருக்கு அவரே சொல்லிக்கொண்டார். என்னன்னு சொல்கிறாராம்? இந்த நாளை நன்றாக ஞாபகம் வை, இதுவே உன்னுடைய வாழ்நாளில் ஆக கீழேயான தருணம், இனிமேல் என்ன செய்ய, இப்படி ஒரு கணம் உன் வாழ்க்கையில் வராமல் பார்த்துக்கொள் அப்படின்னு என்ன செய்கிறாரு? அவருக்கு அவரே சொல்லிக்கொண்டார். அதுக்கடுத்து என்ன இருக்குது? உயிர் வாழும் திறமை. சில வருடங்களுக்கு முன்னால் ஆசிரியர் புலம்பெயர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவரை சந்திக்கிறாரு. சில வருடங்களுக்கு முன்னர் ஆசிரியர் என்ன செய்கிறாரு? புலம்பெயர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவரை சந்தித்தார். அவர் எங்கே இருந்தார்னா, இலங்கையிலும் பாங்காங்கிலும் சிறையில் இருந்திருக்கிறார். அந்த இளைஞர் எங்கெங்கே இருந்திருக்காரு? இலங்கையிலும் பாங்காங்கிலும் சிறையில் இருந்திருக்கிறார். அடுத்ததில் ரஷ்யாவில் பனிப்புதைவில் மயிர் இழையில் என்ன செஞ்சிருக்காரு? உயிர் தப்பியவர். அவர் ரஷ்யாவில் பனிப்புதைவில் மயிர் இழையில் என்ன செஞ்சிருக்காரு? உயிர் தப்பியவர். அடுத்தது 9 நாள் விசா கெடுவை மீறி தங்கியதற்காக சிங்கப்பூர் அரசு பிரம்படி கொடுத்திருக்கிறது. இதுபோல அமெரிக்காவிலும் தண்டனை பெற்றிருக்கிறார். 9 நாள் என்ன செய்து? விசா கெடுவை மீறி தங்கியதற்காக எது? சிங்கப்பூர் அரசு அவருக்கு என்ன செஞ்சிருக்கு? பிரம்படி கொடுத்துருக்கு. அதே போலவே அமெரிக்காவிலும் என்ன செஞ்சிருக்காரு? அந்த தண்டனையை பெற்றிருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? கனடாவில் 17 கம்பெனிகளில் என்ன செய்கிறாரு? நேர்முக தேர்வுக்கு சென்றிருக்கிறார். அவர் கனடாவில் 17 கம்பெனியில் என்ன செஞ்சிருக்காரு? நேர்முக தேர்வுக்கு சென்றிருக்கிறார். எல்லோரும் அவரிடம் உங்கள் கனடிய அனுபவம் என்ன என்று கேள்வி கேட்டார்கள். அங்கே போன இடத்துலலாம் எப்படி கேட்டிருக்காங்களா? உங்களுடைய கனடிய அனுபவம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டார்கள். அவர் சென்ற 18வது இடத்தில் அவரே சொல்லிட்டார். என்னென்னு? ஐயா, எனக்கு கனடா அனுபவம் கிடையாது, ஆனால் என்னிடம் நிறைய திறமைகள் உள்ளன அப்படின்னு என்ன செஞ்சிட்டாரு? அவரே சொல்லிட்டாரு.
இன்று வரைக்கும் உயிர் தப்பி நான் வாழ்கிறேன். இன்று வரைக்கும் நான் என்ன செய்கிறேன்? ஒரு உயிர் தப்பி வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்றால் அது என்னுடைய திறமை அப்படின்னு சொல்கிறார். தற்பொழுது அவர் ஒரு கனரக வாகனம் ஓட்டுநராக 2 மடங்கு வருமானம் பெறுகிறார். எத்தனை மடங்கா? 2 மடங்கு வருமானம் பெறுகிறார். இதனால் ஒரு புது நாடு கிடைத்துவிட்ட சந்தோஷம் இருந்தாலும் அகதியாக வாழ்வதன் வலியும் அவருக்கு இருந்தது. புலம்பெயர் இலக்கியம். அதுக்கடுத்து என்ன இருக்குன்னா புலம்பெயர் இலக்கியம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மனிதன் புலம்பெயர்ந்தபடியே இருக்கிறான். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக என்ன செய்கிறான்? மனிதன் புலம்பெயர்ந்தபடியே இருக்கிறான். சங்க இலக்கியத்தில் உள்ள பல பாடல்கள் என்ன செய்து தலைவன் பொருள் தேட என்ன செய்த போவதனால தலைவியை பிரிந்து புலம்பெயர் நேரிடுவதை குறிக்கிறது. எது? சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தில் உள்ள பல பாடல்கள் என்ன செய்து தலைவன் பொருள் தேட போவதனால தலைவியை பிரிந்து புலம்பெயர் நேரிடுவதை என்ன செய்து குறிக்கிறது. அதுக்கடுத்து சினம் கொண்ட அரசனின் கொடுமை தாங்க முடியாமல் துயருட்டு சொந்த ஊரை விட்டு ஓடியவர்களின் கதையை நற்றிணையில் 153வது பாடலில் தனிமகனார் குறிப்பிட்டுள்ளார். எதில்? சின்னம் கொண்ட அரசனின் கொடுமை தாங்க முடியாமல் துயருட்டு சென்ற சொந்த ஊரை விட்டு ஓடிய கதையை எந்த இதில் சொல்லுது? நற்றிணையில். எத்தனாவது பாடலில்? 153வது பாடலில் யார் சொல்கிறார்? தனிமகனார் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து என்ன இருக்குன்னா உலக அரங்கில் தமிழ். இதில் நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரை பறந்து போய் புலம்பெயர் தமிழர்கள் 10 லட்சம் பேர் வாழ்கிறார்கள். எங்கிருந்து? நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரை. நியூசிலாந்திலிருந்து அலாஸ்கா வரை பறந்து போய் என்ன செய்கிறாங்க? புலம்பெயர் தமிழர்கள் 10 லட்சம் பேர் வாழ்கிறார்கள். கனடாவில் மட்டும் 3 லட்சம் தமிழர்கள் என்று கணக்கெடுப்பு சொல்கிறது. கனடாவில் எத்தனை லட்சம்? 3 லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிது கணக்கெடுப்பு சொல்கிறது. சூரியன் மறையாத தமிழ் புலம் என்று அழைக்கும் அளவுக்கு புலம்பெயர் தமிழர்கள் அங்கு வாழ்கிறார்கள். சூரியன் மறையாத தமிழ் புலம் என்று அழைக்கும் அளவுக்கு புலம்பெயர் தமிழர்கள் அங்கு வாழ்கிறார்கள். அடுத்து 2012ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் முதல் தமிழர் பாரம்பரிய நாள் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழர் பாரம்பரிய நாள் எப்போ கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னா 2012ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாள் முதல் என்ன செய்து தமிழர் பாரம்பரிய நாள் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. பனியும் பனி சார்ந்த நிலமும். இதில் புலம்பெயர்ந்த 10 லட்சம் மக்களும் சென்றடைந்தது பனிப்பிரதேசங்களுக்கு தான். புலம்பெயர்ந்த 10 லட்சம் மக்களும் சென்றடைந்தது எங்கே? பனிப்பிரதேசத்துக்கு தான். ஆசிரியரின் கிராமமான கொக்குவில்லில் காகமும் 6 மணி குருவியும் இருந்தன. காகத்திற்கு பறக்கும் எல்லை 2 மைல் தூரம். 6 மணி எல்லையே கிடையாது. இமயமலைக்கு பறந்து போய் மீண்டும் திரும்பும். அதுபோல ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள், அதுபோல் ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் இந்த ஆறு மணி குருவி போல அவர்களுக்கு எல்லையே கிடையாது. அவர்கள் உலகம் எப்படி இருக்குமா? பனியும் பனி சார்ந்த நிலமும் ஆகிய ஆறாம் திணையாகும் என்று ஆசிரியர் கூறுகிறார். முடிவுரையில் என்ன எழுதுவோம் அப்படின்னா, தமிழரின் வாழ்வோடும் புலம்பெயர் நிகழ்வோடும் ஆறாம் திணையாக பனியும் பனி சார்ந்த இடமும் சேர்வதை ஆ. முத்துலிங்கம் ஆறாம் திணை கட்டுரையில் உணர்த்துகிறார். முடிவுரையில் தமிழரின் வாழ்வோடும் புலம்பெயர் நிகழ்வோடும் ஆறாம் திணையாக பனியும் பனி சார்ந்த இடமும் சேர்வதை ஆ. முத்துலிங்கம் ஆறாம் திணை கட்டுரையில் உணர்த்துகிறார்.